கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து 69 பேர் செத்து போனதுக்கு இந்த அரசு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்குது. கரூரில் கூட்டத்தில் மிதிப்பட்டு சேர்ந்த இறந்து போன குழந்தைகளுக்கு உட்பட 41 பேர்த்துக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்குது. 3 வாரத்துக்கு முன்னாடி அனல் மின் நிலையத்தில் 800 அனல் மின் நிலையத்தில் அஸ்ஸாம் சேர்ந்த 9 தொழிலாளர்கள் இறந்து போனதுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்குது. ஆனால் இந்த மாநில மக்கள் எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த 4 பெண்கள் வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மின்னல் தாக்கி இறந்ததுக்கு 5 லட்சம் ரூபா கொடுத்துருக்குது. அரசாங்கத்தினுடைய நிலை என்ன? அரசாங்கம் என்ன விரும்புது? இதன் மூலமாக என்ன சொல்ல விரும்புது அப்படிங்கிற கேள்வி இங்கே இருக்கிற விவசாய சங்க பிரதிநிதிகள் தலைவர்கள்லாம் கேட்குறாங்க. அரசாங்கம் உடனடியாக அவர்களுக்கு மீதி இருக்கக்கூடிய 5 லட்சத்தை வழங்கி ஆகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இது தமிழ்நாடு முழுவதும் வேறு விதமான விளைவை ஏற்படுத்தும். அதே போல் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் இதில் வந்து விவசாய சங்கங்கள் வைத்திருக்கிற கோரிக்கைப்படி ஒவ்வொரு விவசாயியும் விவசாய குடும்பத்தில் ஏற்படுகின்ற இழப்புக்கு வனவிலங்கு தாக்குதலால் ஏற்பட்ட இழப்புக்கு ஈடாக 10 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும். அது வல்லாது இறந்து போனவருடைய குடும்பத்திற்கு மாதம் ஒன்றுக்கு ஓய்வூதியத்தைப் போல ஒரு 10,000 ரூபாயை வழங்க வேண்டும்னு அதை கேட்டிருக்காங்க. அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கிறோம். அரசாங்கத்தினுடைய நிலையும் அரசியல் கட்சியினுடையும் எங்களுக்கு மிகப்பெரிய கேள்வி ஏற்படுத்தி இருக்குது. சம்பந்தமில்லாத செத்து போனவங்களுக்கெல்லாம் 10 லட்சம் கொடுக்குறாங்க. ஆனால் விவசாயத்தில் செத்து போன எங்களுடைய குடும்ப பெண்களுடைய இறப்புக்கு 10 லட்சம் கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் ரொம்ப யோசனை பண்ணுது. இந்த அரசாங்கத்தை மட்டும் நாங்கள் சொல்ல அத்தனை கட்சியிலையும் கேட்குறோம். நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்களே, எங்களுக்காக ஏன் மற்ற கட்சியெல்லாம் குரல் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி வைக்கிறோம். இதுக்கு இந்த பாக்கி 5 லட்சத்தை அவங்க உடனடியாக கொடுத்துடணும். அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையையும் அரசாங்கம் பரிசீலனை பண்ணணும். வரக்கூடிய தேர்தல் அறிக்கையில் எல்லா கட்சியுமே வந்து விவசாய பணிகளில் ஒருவர் இறந்து போனால் அவர்களுக்கான இழப்பீட்டையும் ஓய்வூதியத்தையும் அந்த குடும்பத்துக்கான ஓய்வூதியத்தையும் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வெளியிடணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
கழுதாவூரில் இதுவரை எந்த விதமான இழப்பு தொகையை அறிவிக்கவில்லை. நடிகருடைய கூட்ட நெரிசலில் இறந்தவர்களுக்கு இந்தியாவுடைய பிரதம அமைச்சர் அவர்கள் இழப்பீடு அறிவித்திருக்கிறார். ஆனால் 4 உயிர்களை இழந்திருக்கின்ற விவசாய குடும்பங்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை மத்திய அரசு இதுவரை அறிவிக்காமல் இருக்கிறது. அது உடனடியாக அறிவிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கின்ற 5 லட்சம் ரூபாய் என்பது மிக மிக சொற்ப தொகை. அதை மாண்புமிகு முதலமைச்சர் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் 10 லட்சம் ரூபாய் அறிவிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக இவ்வாறான இயற்கை இடர்பாடுகளால் இறந்து போகின்ற உழவு தொழிலாளிகள் உழவர்களுக்கு முதலமைச்சர் உயிர் காப்பீடு திட்டம், உழவர்கள் உயிர் காப்பீடு திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தையே தமிழ்நாடு அரசு அறிவித்து இவ்வாறான இடர்பாடுகள் ஏற்படும் பொழுது அத்தகைய குடும்பங்களுக்கு இழப்பீடு தர வேண்டும். உயிரிழக்கிற குடும்பங்களுக்கு அரசு பணியில் அவர்களுடைய கல்வி தகுதி அடிப்படையில் அவர்களுக்கு பணி அமர்த்தப்பட வேண்டும். நிரந்தர மாற்றுத்திறனாளியாக ஆகின்ற உழவர்கள், உழவு தொழிலாளிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்குவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உழவர்கள் உயிர் காப்பீடு திட்டம் என்கின்ற திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று இதன் மூலமாக அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். இல்லை என்றால் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற பல்வேறு விவசாய அமைப்புகள், நான் தஞ்சை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கின்றேன், தமிழ்நாடு காவிரி உழவர் பாதுகாப்பு சங்கத்திலிருந்து வந்திருக்கின்றோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் உழவர்கள் இதற்காக குரல் கொடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, உயிரிழந்த இந்த விவசாய குடும்பங்களுக்கு மற்ற அரசியல் கட்சிகள் இதுவரை சரியாக குரல் கொடுக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் விவசாய அமைப்புகள் அனைத்தும் இதிலே ஒருங்கிணைந்த எங்களுடைய குரலை அரசுக்கு நாங்கள் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாலிசி என்ன? இந்த அரசுங்கிறவன் என்ன சிந்திக்கிறான்? அறிவுன்னு ஒன்று இருக்கா இல்லை என்ன நினைக்கிறானே புரியல. நீ வந்து எப்படி வேணாலும் நினைச்சுக்கோ, ஒரு லாஜிக்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஏதாவது ஒன்று பண்றதுக்கு ஒரு லாஜிக் இருக்கும். இப்போ அவங்க 3 பேருக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன இருக்கு? அவன் குடிச்சான் கள்ளச்சாராயம். அது என்ன சொல்லுவான்? அவனை போய் கேட்டா, டேய் நீ வந்து நல்ல சாராயத்தை ரொம்ப விலை அதிகமாக கொடுத்த, 100 ரூபா 120 ரூபாய்க்கு கொடுத்த, அதனால எனக்கு 50 ரூபாய்க்கு பாக்கெட் சாராயம் இருந்துச்சு நான் வாங்கி குடிச்சேன்னு சொல்லுவான். ஆனால் அவன் சாராயம் குடிச்சு செத்தான். சரி, அது ஒண்ணுங்க. இந்த கூட்டத்தில் வந்தவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அவங்க தலைவரையோ நடிகரையோ பார்க்க வந்தாங்க. அது தேவையா தேவையில்லாத நான் சொல்ல வேண்டாம், அது அவங்களுக்கான தேவை. இது மக்களை பாதிக்கக்கூடிய என்ன விஷயம்? ஒரு லாஜிக்கும் இல்லை. சரி, அஸ்ஸாம்லேருந்து வந்து 10 பேர் வேலை செய்கிறாங்க எண்ணூர் அனல் மின் நிலையத்தில். அங்க சாரம் கட்டினதுல தப்பு, நல்லா புரிஞ்சுங்க, சாரம் கட்டினதுல தப்பு. அவன் பண்ண தப்புக்காக 9 பேர் செத்து போயிட்டாங்க. நான் வருத்தப்படுறேன், தொழிலாளியுடைய இறப்புக்கு நான் வருத்தப்படுறேன். இந்த இடத்துல மனப்பூர்வமா வருத்தப்படுறேன். அது யாரா இருக்கட்டும், எந்த மொழி எந்த மாநிலம், ஒரு உயிர் போயிருச்சு. அந்த குடும்பம் எப்படி தவிக்கும்? இந்த உடலை அங்கே கொண்டு போக வரைக்கும் அவங்க எப்படி எதிர்பார்த்திருப்பாங்க என்னால முடியும். ஆனா இதுக்கு யாரை காரணமாக்குவீங்க? அந்த சாரம் கட்டணும்னு அவன் பண்ண தப்பு, அப்ப அவனை பொறுப்பாக்கலாம். அதுக்கு அடுத்த 2 மணி நேரத்துல வந்து முதல்வர் வந்து 10 லட்சம் அறிவிக்கிறாரு. டேய், உலகத்துக்கே சோறு போட்டிருக்கோம். எங்க குடும்ப பெண்கள் என்ன தப்பு பண்ணாங்க? ஒரு சாராயம் குடிச்சு சாகல, அல்லது ஒரு கூட்டத்துல போய் நசுங்கி சாகல, அல்லது வெளிமாநிலத்துக்கு போகல, இங்க பண்றாங்க. இதுக்கு 10 லட்சம் கொடுக்கணுங்கிற ஒரு சராசரி அறிவோடு இல்லையா? இந்த நிர்வாகத்தில் இருக்கிற அரசு பணியாளர்கள், நான் மறுபடியும் கட்சி கட்சியெல்லாம், எனக்கு கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த கட்சியை பத்தி பேச மாட்டேன். எனக்கு கட்சியை பற்றி பொறுப்பும் இல்லை. நான் இங்க சொல்லிடுறேன், ஒவ்வொருத்தரும் பேசும்போது சொன்னாங்க, நான் இந்த முதல்ல அந்த முதலமைச்சர்லாம் பேசவே மாட்டேன், எனக்கு விருப்பம் இல்லை. அதில் நான் கேட்கறது அரசாங்கம் ஒன்று. இவங்க தான் வந்து சம்பளத்தை வாங்கி திருட்டு இருக்காங்க. அறிவு வேண்டாம்.
இப்போ ரொம்ப காலம் இல்லை, இந்த ஒரு வருஷத்துக்குள்ள என்ன நடந்தது? ஆளுக்கு 10 லட்சம் கொடுத்தோம், 4 பெண்கள் இறந்து போயிட்டாங்க. இதுக்கும் நான் விசாரிச்சதுல அமைச்சர் வந்திருக்கிறாரு, மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்திருக்காருலாம் சொன்னாங்க. அவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து சரி நீ வந்த இல்ல ஒரு வினாடி உனக்கு தோன்றி கொடுக்கல. ஏடா அவனுக்கு 10 லட்சம் கொடுத்தோம், அவங்களுக்கு 10 லட்சம் கொடுத்தோம், அசாம் தொழிலாளருக்கு 10 லட்சம் கொடுத்தோம், 3 வாரம் கூட ஆகல. இங்க ஏன்டா கொடுக்கலன்ற அடிப்படை அறிவு கூட இல்லாத இருக்கிறோம். நான் என்ன சொல்றேன்னா, ரொம்ப தூரம் இதை பத்தி பேசுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அதே போல இதை விட்டு வெளியே போறதுல எனக்கு விருப்பம் இல்லை. நாங்க இங்க வந்தவனுடைய நோக்கம் இந்த 4 குடும்பம் துக்கம் விசாரிக்கணும். இவங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 10 லட்சத்தை வாங்கி கொடுக்கணும். பாலு பேரு வீரமணி. வீரமணி என்ன பிரச்சனைனா, இந்த இடத்துல இதுல வந்து நீங்க அவர் நந்தகுமார் சொன்னது ஒரு விஷயம், அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் எடுத்துங்க. லாஜிக் கேட்கறது சரியா கேட்கணும். இவர் என்ன எவ்வளவு போடலாம், ஒரு 15 லட்சம் போடலாமான்னு கேட்டேன். இந்த 15 லட்சம் போட்டு பேரமெல்லாம் கிடையாது. 10 லட்சம் 5 லட்சம் கொடுத்தாச்சு, இன்னும் 5 லட்சம் நீ கொடுத்தாகணும். அதுக்கு என்ன பண்ண, அதான் என்னுடைய கேள்வி. இதை தவிர இதுக்கு வெளியே எந்த விஷயத்தையும் நான் பேச விருப்பப்படல. இதுல இந்த 4 குடும்பத்துக்கு என்ன உதவி செய்ய முடியும்? நாம வெறும் சமாதானமா வார்த்தையில இது என் குடும்பம், இது எங்க அக்கா, என் பொண்ணு, என் தங்கச்சின்னு பேசுறதெல்லாம் அர்த்தம் இல்லை. ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன தப்பு பண்ணாங்க அவங்க? விவசாய வேலைக்கு போனது தப்பா? இந்த காசு எங்கிருந்து கொடுக்குறாங்க? இந்த காசு கொடுக்குறவன் இந்த அரசு அதிகாரி அல்லது இதை அறிவிக்கிற முதலமைச்சர் அல்லது அமைச்சர் பல ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டு எது எதுக்கோ செலவழிக்கிறார். ஒரு வேலை நடக்கிறதில்ல. சட்டமும் தெரியாது, வேலையும் தெரியாது. இந்த ஏதோ ஒரு படத்துல வடிவேல் வசனம் பேசுவார், அரசு பணி என்று ஒரு பெயர், ஒரு நாற்காலியை தேய்த்து விட்டு சம்பளத்தை வாங்கி தின்று கொண்டது. அதே நான் என்ன சொல்றேன்னா, இதுல இந்த விஷயத்துல நான் அவங்ககிட்ட அவங்க வீட்டுல சொன்னதுதான், ஏதாவது ஒன்று பண்ணணும். என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணணும். முதல்ல மறுபடியும் சொல்றேன், நாம இங்க யார் அறிவாளின்னு காட்டிக்கிறதெல்லாம் தேவையில்லாத வேலை. எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும் இல்லையா? பாலு பாலு இப்போ என்ன பிரச்சனைனா, பாலுக்கு பதில் சொல்றதுக்கு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்றேன். அரசியல் வேணாம் பாலு. இல்லை, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், உங்களுக்கான விளக்கத்தை சொல்றேன். நாம பண்ணோம் 72ல, 1972ல இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில் அவனாசி சட்டமன்ற தொகுதியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் தொட்டிபாளையம் பெரியசாமிங்கிற ஒரு மகராசனை தேர்ந்தெடுத்து அனுப்பணும். புரியுதா? எடுத்து 2 வருஷத்துல 74 என்ன ஆச்சு தெரியுமா? அவர் ஒரு கட்சி சாப்பிட்டுருச்சு, ஏப்பம் விட்டுருச்சு. சொல்லுங்க, நாம இருக்கிறோம்.
இது இங்க இருக்க தமிழர்கள் எல்லாருக்குமே தெரியும் சார். அரசியல் கட்டமைப்பு போனா அங்க ஒரு கட்சி சாப்பிட்டுன்றது தெரியும். இதை எல்லாத்தையும் நம்ம பீட் பண்ணி தான் உள்ள வந்து ஆகணும். அதுக்கு ஒரு தலைவர் வேணும். இப்போ உங்களை மாதிரி ஒரு தலைவர் இருந்தா, உங்களை மாதிரி ஒரு தலைவர் இருந்தா அதுக்கு வந்து உடன்படுவாங்களா?
இல்ல இல்ல பாலு பாலு பாலு
வர மாட்டாங்கல்ல ஐயா.
இல்ல, நான் இல்ல, இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்றேன்னா.
எனக்கு வந்து இங்க நான் இப்போ எனக்கு வந்து வயசு சின்ன வயசு, நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், வேலை எல்லாமே இருக்கு, எனக்கு பிஸ்னஸ் எல்லாமே இருக்கு. நான் அதெல்லாம் விட்டுட்டு நான் ஏன் எதுக்கா நான் அமைச்சருடைய பிஏ, நான் அதை எந்த அமைச்சர்லாம் சொல்ல தேவையில்ல, பாஸ் அது பாஸ் பாஸ் எனக்கு எல்லாமே இருக்கு. நான் ஏன் விவசாய சங்கத்தில் விவசாயிகள் வந்து சேரணும்னா விவசாயிங்க நல்லா இருக்கணுன்றது நம்ம மனசாயிடுச்சு. இப்போ விவசாயிங்க நல்லா இருக்கணும்னா நம்ம கோரிக்கை எங்கே போய் சென்றடையணும், நம்ம வலியுறுத்துற ஆளாக இருக்கணும். நம்ம போய் ஒருத்தவங்களை பிச்சை ஏதாச்சும் பாருங்க, நடக்கவே நடக்காது.
சரி, இல்ல ரெண்டு விஷயம் உங்களுக்கு சின்ன வயசு அப்படிங்கிறதுனால சொன்னேன். 72ல என்ன நடந்ததுன்னு தெரியாது. அப்போ எனக்கு 10 வயசு, 1972ல எனக்கு 10 வயசு. அப்போ தொட்டிபாளையம் பெரியசாமிங்கிற மகராசன் வந்து எனக்கு சொந்தக்காரர், தூர உறவுல அவர் தேர்ந்தெடுத்தாங்க. இந்தியாவிலேயே முதல் முறையாக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் ஒரு சட்டமன்ற, தமிழகத்தில் இல்லை, இந்தியாவில், அதுவும் 72 தேர்தல் அரசியல் எல்லாம் தெரியும். திமுக மிருக பல மெஜாரிட்டியில் இருந்தது. எம்ஜிஆரும் கருணாநிதியும் ஒன்னா இருந்த தேர்தல் அது. இந்திரா காந்தியும் ஆதரவு கொடுத்த தேர்தல் அது. அந்த தேர்தலில் அவங்கள தோற்கடிச்சு தொட்டிபாளையம் பெரியசாமி ஜெயிக்க வச்சு அனுப்பினா. அது உள்ள போக வேண்டாம். நான் இன்னொன்னு சொல்றேன், இதுக்கு விளக்கத்துக்காக தான் சொல்றேன். இதுல வந்து வீரமணி சொல்றதை எடுத்துக்கணும். இதுல நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி அனுபவம் பல முறை எங்களுக்கு ஏற்பட்டது. நீங்க சொல்லும் போது என்னடா அது மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்றாரு, அப்படித்தான் நடக்கும். அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, அவங்கள அப்படித்தான் டியூன் பண்ணி வச்சிருப்பாங்க. நான் உங்களுக்கு சொல்றதுன்னா அதை பத்தி நம்ம பேசவே வேண்டாம். மறுபடியும் இவங்க வெளியே போயிட்டு இவங்கெல்லாம் ஃப்ராடுங்க, என்ன இருந்தாலும் அந்த கட்சிக்கார மாதிரி வருமானு ஒரு அறிக்கை கூட வரலாம். அப்போ நாம என்ன நினைக்கணும்னா, பாவம் அவங்கள வந்து யாரோ அப்படி பண்ணிட்டாங்கன்னு தான் நினைக்கணுமே தவிர அவங்க நம்மளுக்கு மதிப்பு கொடுக்கல அல்லது அவங்க நம்மகிட்ட வரல அப்படின்னு. நாங்கள் எல்லாத்தையும் வர சொல்லிட்டு வந்தோம். ஒரு குடும்பம் தான் வந்திருக்கீங்களா, இல்லை ரெண்டு குடும்பம் வந்திருக்கீங்களா? ரெண்டு குடும்பம் வந்திருக்கீங்க, இல்லை ஒரே குடும்பம் தான் நீங்க எல்லாரும். மீதி 3 குடும்பம் வரல. எல்லாரும் இங்கே வரேன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் வர சொன்னோம். எல்லாரும் அங்கே வர்றதுக்கு நாங்கள் வந்து விசாரிச்சிட்டோம். நீங்கள் வாங்க, ஒரு மனு தயார் பண்ணும்போது தனித்தனியாக ஒவ்வொரு குடும்பம் மனு கொடுக்கட்டும், நாங்கள் எல்லா அமைப்பும் சேர்ந்து உங்கள் மனுவில் கீழே கையெழுத்து போட்டு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மகிட்ட விழிப்புணர்வு இல்லை, ஒரே விஷயம், அந்த விழிப்புணர்வுக்கான வேலையை செய்யணும். ரெண்டாவது, நாம் வந்து இங்கே ஒரு தீர்மானம் போட்டோம் அல்லது தொலைக்காட்சி அல்லது நிருபர்களை கூப்பிட்டு ஒரு பேட்டி கொடுத்துட்டோங்கிறதெல்லாம் வேலைக்காகாது. அழுத புள்ள பால் குடிக்கும்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. எதை பண்ணாலும் நம்முடைய வலுவை தான் தீர்மானிக்கும். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இந்த மண்டபம் கொள்ளாத அளவுக்கு ஒரு 5000 பேர் இங்கே கூடியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், கூடியிருந்தால் மீதி 5 லட்சத்தை என்னால் 2 மணி நேரத்தில் வாங்கி கொடுக்க முடியும். இல்லைங்க, 5 மணி நேரத்தில் 5000 பேர் கூடியிருந்தா ஒரே வார்த்தை கலெக்டருக்கு ஃபோன் பண்ணி ஐயா வரணும், இல்லை நாங்கள் அங்கே வருவோம்னு சொன்னால் 5000 பேர் அங்கே வர்றதுக்கு நானே இங்கே வந்துடுறேன், அவர் வந்துடுவார். அப்போது ஒன்றும் நம்ம மக்களை திரட்டலை, மறுபடியும் மக்களை குறை சொல்றதுக்காக நான் இங்கே சொல்ல வரல. எதை செஞ்சாலும் நாம் வலுவாக செஞ்சால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம்? இதான் நான் என்ன சொல்றேன்னா,
எடுத்தீங்களா? எடுத்தீங்களா? எப்பா?